ஹாய், இன்றைக்கி ஒரு சில்லுன்னு ஒரு கிளைமேட்டோடு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி Aadi pooram. ஸோ ஆடி பூரமோட vlog தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்லா காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் விட்டு விட்டு பெஞ்சுது 2 நாளாக. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மார்னிங்லேருந்து முழிச்சதுலேருந்து ஒரே மழை தான். ஸோ மழையோடு தான் இன்றைக்கி மார்னிங் வந்து கண்ணே முழிச்சது. எப்பவும் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாவது எந்திப்பேன். இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சது காலையில் எந்திக்கவே முடியறதில்ல. ஸோ பூஜை எல்லாமே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்கூல் வந்து லீவுன்றதை ஒரு முந்தின நாளே சொன்னால் கூட பரவாயில்ல, கரெக்டாக நம்ம டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து பேக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி பசங்களாம் ரெடி ஆகும்போது தான் கரெக்டாக மெசேஜ் வரும் இன்றைக்கி ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு. அட பாவிங்களா, அப்புறமா திரும்ப பசங்களை எல்லாம் திரும்ப எல்லாம் டிஃபன்லாம் வெளியில் எடுத்து வச்சு பேக் எல்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நார்மலாக வந்து அவங்க ரொட்டீனுக்கு வந்து போகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் அன்றைக்கி ஃபுல் டே வந்து போச்சு. ஸோ பசங்களை கிளப்பி விட்டு திரும்ப எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. Aadi pooram என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா ஆண்டாளோட பிறவி நட்சத்திரம்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா எல்லா கோயில்லையுமே பார்த்திங்கன்னா நமக்கு வளகாப்பு மாதிரி பண்ணுவாங்க அம்பாளுக்கு வந்து. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். என்னோடய ஊர்லேயுமே வந்து அம்பாளுக்கு வந்து வளகாப்பு பண்ணுவாங்க. ஆக்சுவலி வந்து எனக்கு வந்து மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி என்னோடய ஊரை தவிர எந்த இடமுமே எனக்கு தெரியாது. பக்கத்தில் இருக்க எந்த ஊரும் தெரியாது. அது போக இந்த கன்னியாகுமரி, நாகர்கோயில் அது தெரியும். என்னோடய கசின் வீடு இருக்கிறதுனால அங்கே போவேன். மற்றபடி எதுவுமே தெரியாது, எங்கேயுமே நான் போனதில்லை. ஆஃப்டர் மேரேஜ் அதுக்கான பனிஷ்மெண்ட்டாக என்னென்னு தெரியலை. கடவுள் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டாக வந்து 3 இயர்ஸ் ஒன்ஸ் மாறிட்டு இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துருக்காங்க. It's okay, எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பட் உங்களை மாதிரி லைஃப் ஸ்டைல் எனக்கு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து எந்த ஃபங்க்ஷன் வந்து போக முடியாது. இங்கே மிஞ்சி போனோன்னா ஒரு பர்த்டே பார்ட்டி வரும், அவ்வளோதான். மற்றபடி ஒரு மேரேஜோ அந்த மாதிரி கூட இங்கே வர்றது கிடையாது. ஸோ ரொம்ப என்னோடய வீடு உண்டு, என் ஃபேமிலி உண்டு, அப்படி தான் வந்து போகும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து க்ரியேட் பண்ணுவேன். ஆனால் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து நார்த் இண்டியன்ஸ் தான் இருப்பாங்களா. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து லாங்குவேஜ் கற்றுக்கவே எனக்கு வந்து 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. 3 இயர்ஸ் வரைக்கும் நான் வீட்டை விட்டு வெளியிலேயே போக மாட்டேன். அப்புறம் பசங்க கொஞ்சம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சோன்னே நான் தான் போய் விடணும் கூப்பிடணுன்றப்போ அந்த டைமில் தான் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஹிந்தி கற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ளூயண்ட்டாக இப்போ ஹிந்தி பேச தெரியுது. இல்லைன்னா வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேனே தவிர வெளியில் கூட போக பயப்படுவேன். அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிட்டே ஆகணும், வேறு வழி இல்லை, நம்ம பசங்களுக்காக கற்றுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஹிந்தியை வந்து கற்றுக்கிட்டேன். பட் ஹிந்திக்காரங்கிட்ட பேசினா கூட அந்த ஒரு கனெக்டிங் வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எல்லாரையும் வந்து பிலீவ் பண்ணி எல்லார்கிட்டேயும் ஃப்ரெண்டுன்னு சொல்லி நம்ம மிங்கிள் ஆக முடியாது. ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்களே தவிர ரொம்ப ஜாஸ்தி பேர் இருப்பாங்க. பட் ரொம்ப ரேர் வந்து க்ளோஸ் ஆகுறது வந்து 1-2 பேர் கூட தான் நான் இருப்பேன், அந்த மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ தான் வந்து யோசித்தேன், இந்த மாதிரி யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க நமக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த யூடியூப் ஜேர்னியே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ரொம்ப வந்து போரிங்காக என்னோடய லைஃப் வந்து ரொம்ப அமைதியாக போயிட்டு இருந்தது. அப்போ தான் வந்து இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 3 இயர்ஸ் ஆகுது. இன்றைக்கி நான் அது மாதிரி கண்டினியூவாக வீடியோ போடணும்னு நினப்பேன். பட் பர்சனல் ப்ராப்ளமாக இருக்கட்டும், அண்ட் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு திரும்ப வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகும், அந்த கிளைமேட் சேஞ்சஸ் அந்த மாதிரி வந்து கட் ஆகிட்டே இருந்தது. பட் இப்போ வந்து கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக கண்டிப்பாக நம்ம வந்து போடணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். ஸோ அதுக்காக நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப தேங்க்ஃபுல்லாகவும் இருக்குது. ரொம்ப thank you. அதை தான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லணும். Topic எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணி எங்கேயோ போயிடுச்சு. ஸோ ஆடிப்பூரத்துக்கு வந்து வளையல் எதுக்காக போடுறோன்னு சொல்கிறேன் நான். வளையல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணம் ஆகலை அப்படின்றவங்க வந்து அம்மனுக்கு அந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு வந்து கோயிலில் போய் வளையல் வாங்கி கொடுத்துட்டு வீட்லேயுமே வளையல் மாலை போடலாம். அது மாதிரி குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மனசார வேண்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ நமக்கு குழந்தை பிறந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சு ஆனால் கூட இந்த பூஜை எதுக்காக பண்ணோன்னா, நம்மளோட குழந்தைங்க இருக்காங்களா அவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், நல்லா படிக்கணும், நல்லா கல்யாணம் பண்ணணும், நல்லபடியாக ஒரு குழந்தை பிறக்கணும். இதுக்காகவும் நம்ம இந்த ஆடிப்பூரத்தை வந்து கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். எல்லாருமே வந்து இந்த ஆடிப்பூரத்தை வந்து கண்டிப்பாக அம்மனுக்கு ஒரு 2 வளையல் வந்து முன்னாடி வச்சாது வந்து சாமியை கும்பிட்டுக்கோங்க, நம்மளோட குழந்தைங்களும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சாமி கும்பிடணும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா akkaravadisal பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் ஒரு 3rd time பண்ணுறேன். ஃபஸ்ட்டு 2 தடவை பண்ணியிருந்தேன், நல்லா வந்தது. இது 3rd time பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப கொஞ்சம் சொதப்பிச்சு, செகண்ட் டைம் நல்லா வந்தது. இப்போ சூப்பராக வந்துச்சு. அந்த akkaravadisal பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வந்து எடுத்துகிட்டு அப்புறம் வந்து பச்சரிசி ரெண்டும் வந்து எடுக்கணும். பாசிப்பருப்பு வந்து நம்ம வந்து 3/4 கப் போட்டோம்னா அதில் வந்து அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து ரைஸ் சேர்த்துக்கணும். பச்சரிசி சேர்த்து பால் ஊற்றி நல்லா வந்து குக்கரில் விசில் வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த குக்கரில் வந்து பாலை ஊற்றி தான் வைக்கணும். தண்ணி வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது வந்து பால் பொங்காமல் இருக்கிறதுக்கு தான் நான் வந்து ஸ்பூன் போட்டிருப்பேன். அதில் போட்டுட்டு நல்லா கொலையை விட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து மண்டை வெல்லம் இருக்குல்ல அதை வந்து பாகு காய்ச்சி இதோட சேர்த்துட்டு பாலும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். அப்புறம் அடிக்கடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிண்டிட்டு லாஸ்ட் வந்து பாதாம் முந்திரி இதெல்லாம் வறுத்து போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. நெய்யில் வறுத்து போட்டுடணும். பட் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குமா, இது இந்த அல்வா மாதிரி வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? அடிப்பொலியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் பூஜைக்கும் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்து வீட்டுக்கு வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு இந்த வளையல் வந்து கொடுக்கணும். அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பிளேட்டில் வந்து வாழைப்பழம், அப்புறம் வந்து கொஞ்சமாக இந்த பிரசாதம், 2 வளையலும் வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் போய் பார்த்தா மழை வந்து நிற்கவே இல்லை. பாப்பாவும் நானும் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். அம்மா எப்போம்மா மழை நிற்கும், விளையாட போகணுன்னு பாப்பா ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருந்தா. ஸோ கண்டிப்பாக நின்று பாப்பா, அதுக்கப்புறம் விளையாட போகலாம், இப்போ போய் கொஞ்சம் ஏதாவது ஹோம்ஒர்க் பண்ணுன்னு சொல்லி அவளையும் சமாதானப்படுத்தி அனுப்பிட்டேன்.
இன்றைக்கி இந்த வீடியோவை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.